பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனம் அப்படியே செய்யும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். செத்த ஈக்கள் அது மிகவும் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அது அற்பமான ஒரு ஜீவனாக தான் நம்ம கருதுறோம். பரிமள தைலம் எப்படிப்படுதுன்னா அது மிகுந்த விலையுயர்ந்த ஒரு பொருள், நறுமணம் வீசுகிற பரிமள தைலம் அது. ஈக்கள் அதில் விழுந்து சாகும் பொழுது அந்த பரிமள தைலத்தின் நற்குணத்தை அது மாற பண்ணி அது நாற்றமடைய செய்கிறது. அல்லேலூயா. அதை கெட்டு போக பண்ணுகிறது என்று வசனம் சொல்கிறது. ஒரு மனிதன் எவ்வளவுதான் அறிவிலும் ஞானத்திலும் பலத்திலும் அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படி நடந்தாலும் ஒரு சின்ன சொற்ப மதியினம் நம்முடைய விழுகைக்கு ஆதாரமாக அமைகிறது பிரியமானவர்களே. அல்லேலூயா. ஆகவே நாம் நற்பெயரை கெடுத்துக்கொள்ளாதபடி நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எச்சரிக்கையோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி செல்ல வேண்டும். சாலமோனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் மிகுந்த ஞானவான், ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டவன். ஆனாலும் அவன் ஸ்திரீகள் நிமித்தமாக தன்னை கறைப்படுத்திக் கொண்டான். 700 மனைவிகளும் 300 மறுமனையாட்டிகளும் அவன் கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். இந்த இச்சையினாலே இழுக்கப்பட்டு அவன் பாவத்தில் அவன் விழுந்து போனான். அது மாத்திரமல்ல, அவன் தேவனை மறந்து அந்த ஸ்திரீகள் நிமித்தமாக அவன் அஸ்தரோத்தையும் வேறே தேவர்களையும் வழிபட்டு அவன் தன்னைத்தானே ஞானவான் என்பதை மறந்து அசுத்தமான காரியத்துக்கு அவன் செவி சாய்க்கும் பொழுது அவனுடைய அழிவு அங்கே ஆரம்பிச்சுங்க. அல்லேலூயா. நாமும் கூட எப்படி தாங்க நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் நல்ல காரியங்கள் செய்தாலும் ஒரே ஒரு சின்ன தவறு அதை நாம் செய்யும் பொழுது நம்முடைய நற்பெயரை அது குலைத்து விடுகிறது. ஆகவே மிகுந்த எச்சரிக்கையோடு கூட நீங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும். நெகேமியா புஸ்தகத்தில் 13:26 பார்க்கும் பொழுது தேவனால் சிநேகிக்கப்பட்டவன் சாலமோன், அவன் இஸ்ரவேலர் அனைத்திற்கும் ராஜாவாக ஆண்டவர் வைத்தார். அப்படிப்பட்டவனையும் மறு ஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்த பண்ணினார்களே என்று இங்கே கூறப்பட்டிருக்கிறது. தன்னுடைய அறியாமைன்னு சொல்ல முடியாதுங்க, தன்னுடைய ஞானம் அந்த இடத்துல ஒன்றுமில்லாமல் போனது. சாலமோன் அந்த ஸ்திரீகள் நிமித்தமாக அவன் விழுந்து போனான். உசியா ராஜாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் யூதா அனைத்திற்கும் ராஜாவாக இருந்தான். உசியா ராஜா கர்த்தருக்கு பயந்து நடந்தவனாய் காணப்பட்டான். இதனால் போரில வெற்றிகளையும் பலவிதமான புகழ்ச்சிகளையும் தேவன் அவனுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இந்த பெரும் புகழ்ச்சி தான் அவனுடைய விழுகைக்கு ஆரம்பமாக அமைந்தது. அவன் மிகுந்த ஞானவானாகவும் அவன் திறமைசாலியாகவும் பலசாலியாகவும் இருந்தும் கூட ஒரு நாள் அவனுடைய மனம் மேட்டிமையடைந்தான் வேதம் சொல்லுகிறதுங்க. அவன் பெருமை பாராட்டி கொண்டான். கர்த்தருக்கு விரோதமான மீறுதலான காரியங்களை அவன் துணிகரம் கொண்டு செய்தான். ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய அந்த வேலையை தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டு அவன் செய்ய துணிந்தான் என்று பார்க்கிறோம். அந்த மேடையில் நின்று கொண்டு தூபகலசத்தை எடுத்துக்கொண்டு ஆசாரியன் செய்யும் பணிகளை அவன் செய்ய முற்பட்ட பொழுது அங்கே ஏறக்குறைய 80 ஆசாரியர்கள் கூடி, ராஜாவை நீ செய்யது தப்பு, நீ அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் தன்னுடைய மன மேட்டிமையினால் இழுக்கப்பட்டு அவன் பாவத்தில் விழுந்தான். அதை துணிகரமாய் அவருடைய வார்த்தையை கேட்காம அதை செய்யும் பொழுது என்ன தெரியுமா நடந்தது? ஆண்டவருடைய கோபாக்கினை அந்த நாளிலே வெளிப்பட்டது. அவன் தூபகலசத்தை கைகளிலே தூக்கி அவன் தூபம் காட்ட முயற்சித்த பொழுது அவன் நெற்றியிலே குஷ்டரோகம் பற்றி பிடித்தது. இதனால அவனை அந்த ஆலயத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் சாகும் நாள் வரைக்கும் தனியொரு அறையில அவன் ராஜா என்ற பெரிய புகழையும் தன்னுடைய அறிவை இழந்து அந்த அறையிலேயே அவன் சாகும் வரைக்கும் தன்னுடைய குஷ்டரோகத்தோடு இருந்து அவன் மரித்து போனான். பிரியமானவர்களே, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நாரி கெட்டு போக பண்ணும். நம்முடைய மதியினத்தினால தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போகவே கூடாது. நம்முடைய வார்த்தையிலும் சொல்லிலும் செயலிலும் தெளிவு தேவை. எச்சரிக்கையோடு இருந்து பாவத்துக்கு விலகி ஓடும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயம்.